வணக்கம், வாழ்க வளமுடன். இன்று நாம் பார்க்கக்கூடிய பதிவுங்க லக்ஷ்மி பெருமாள், லக்ஷ்மி நரசிங்க பெருமாள் அவரை பற்றி தாங்க. வெள்ளிக்கிழமை அன்னைக்கு நம்ம சுவாமியை கும்பிட்டு வணங்கி வீட்டில் விளக்கேற்றி பூ போட்டு லக்ஷ்மி நரசிம்ம பெருமாளை வந்து 108 தடவை போற்றி நம்ம படித்தோம்னா நம்ம என்னென்ன நினைக்கிறோமோ எல்லாமே நடக்குங்க. லக்ஷ்மி நரசிம்ம பெருமாள் வந்து அவ்வளோ சக்தி வாய்ந்ததுங்க. அதனால் அந்த 108 தடவை போற்றியை நம்ம படிச்சிருவோம். உங்களால் எவ்வளோ முடியுமோ அதை மட்டும் படிங்க போதுங்க. ஓம் நரசிங்க பெருமானே போற்றி, ஓம் நாடியருள் தெய்வமே போற்றி, ஓம் அரசு அருள்வோனே போற்றி, ஓம் அறக்காவலனை போற்றி, ஓம் அசுவத்த நரசிம்மனை போற்றி, ஓம் அக்ஷய திருதியை நாதனை போற்றி, ஓம் அழகிய சிம்மனை போற்றி, ஓம் அமிர்த நரசிம்மனை போற்றி, ஓம் அருள் அபயகரனை போற்றி, ஓம் அகோபில நரசிம்மனை போற்றி, ஓம் அரவ புரியோனை போற்றி, ஓம் அஞ்ஞான நாசனனை போற்றி நாசகனை போற்றி, ஓம் அகோர ரூபனை போற்றி, ஓம் ஆகாச நரசிம்மனை போற்றி, ஓம் அட்டகாச நரசிம்மனை போற்றி, ஓம் ஆவேச நரசிம்மனை போற்றி, ஓம் இரண்யாச வதனை போற்றி, ஓம் இரண்யகசிபு நிகிரகனை போற்றி, ஓம் ஈரன் ஹரனை போற்றி, ஓம் இருந்தும் அருள்வோனே போற்றி, ஓம் உக்ர நரசிம்மனை போற்றி, ஓம் உடன் காப்பவனை போற்றி, ஓம் ஏற்றுவோர் கெளியனை போற்றி, ஓம் 74 வடிவனை போற்றி, ஓம் கதிர் நரசிம்மனை போற்றி, ஓம் கதலி நரசிம்மனை போற்றி, ஓம் ஹர்ஜிபனை போற்றி, ஓம் கம்பெருமானை போற்றி, ஓம் கல்யாண நரசிம்மனை போற்றி, ஓம் கருடாத்ரி நாதனை போற்றி, ஓம் கனகிரி நாதனை போற்றி, ஓம் கரண்யநாத நரசிம்மனை போற்றி, ஓம் கிரக நரசிம்மனை போற்றி, ஓம் கிர்ஜா நரசிம்மனை போற்றி, ஓம் கிரதோய நரசிம்மனை போற்றி, ஓம் குகந்த நரசிம்மனை போற்றி, ஓம் கும்பி நரசிம்மனை போற்றி, ஓம் கோல நரசிம்மனை போற்றி, ஓம் கோஷ்டியூர் நரசிம்மனை போற்றி, ஓம் கோர நரசிம்மனை போற்றி, ஓம் சந்தன பிரியனே போற்றி, ஓம் சர்வபரனே போற்றி, ஓம் சக்கர நரசிம்மனை போற்றி, ஓம் சத்ர நரசிம்மனை போற்றி, ஓம் சண்ட நரசிம்மனை போற்றி, ஓம் சம்ஹார நரசிம்மனை போற்றி, ஓம் சத்வட நரசிம்மனை போற்றி, ஓம் சரபத்தால் குளிர்ந்தவனை போற்றி, ஓம் சட்கோண துறைபவனை போற்றி, ஓம் சாந்த நரசிம்மனை போற்றி, ஓம் சிம்மாசனனை போற்றி, ஓம் சிம்மசலனை போற்றி, ஓம் சுடர் விழியனை போற்றி, ஓம் சுந்தர சிம்மனை போற்றி, ஓம் சுதர்சன நரசிம்மனை போற்றி, ஓம் சுவதந்திர நரசிம்மனை போற்றி, ஓம் செவ்வாடையானை போற்றி, ஓம் செங் சந்தன பிரியனை போற்றி, ஓம் சௌமிய நரசிம்மனை போற்றி, ஓம் இஸ்தௌன நரசிம்மனை போற்றி, ஓம் ஜுவலன நரசிம்மனை போற்றி, ஓம் ஜுவால நரசிம்மனை போற்றி, ஓம் நவ நரசிம்மனை போற்றி, ஓம் நவ்யூக நரசிம்மனை போற்றி, நித்ருய நரசிம்மனை போற்றி, ஓம் நின்றும் அருள்வோனே போற்றி, ஓம் பிரசன்ன நரசிம்மனை போற்றி, ஓம் பிரசாத நரசிம்மனை போற்றி, ஓம் பிரகலாத நரசிம்மனை போற்றி, பிரகலாத நரசிம்மனை போற்றி, ஓம் பக்த ரக்ஷனை போற்றி, ஓம் பகை அழித்தவனை போற்றி, ஓம் பஞ்சமுகனை போற்றி, ஓம் பத்மாசனனை போற்றி, ஓம் பஞ்ச நரசிம்மனை போற்றி, ஓம் பரத்வஜார் கருளியவனை போற்றி, ஓம் பாவக நரசிம்மனை போற்றி, ஓம் பானக நரசிம்மனை போற்றி, ஓம் பார்கவ நரசிம்மனை போற்றி, ஓம் பாடலாத்ரி நரசிம்மனே போற்றி. ஓம் பிருத்வி நரசிம்மனே போற்றி. ஓம் பிரம்மனுக்கு அருளியவனே போற்றி. ஓம் புஷ்டி நரசிம்மனே போற்றி. ஓம் பிராண நரசிம்மனே போற்றி. ஓம் புச்ச நரசிம்மனே போற்றி. ஓம் பூவரக நரசிம்மனே போற்றி. ஓம் ஆள் அவதாரமே போற்றி. ஓம் ஆலோல நரசிம்மனே போற்றி. ஓம் முக்கண்ணனே போற்றி. ஓம் மலையண்ண தேகனே போற்றி. ஓம் முக்கிய அவதாரனே போற்றி. ஓம் முப்பத்தி சக்கரனே போற்றி. ஓம் யோக நரசிம்மனே போற்றி. யோகாந்திர நரசிம்மனே போற்றி. ஓம் ருத்ர நரசிம்மனே போற்றி. ஓம் ருண விமோசனே போற்றி. ஓம் லட்சுமி நரசிம்மனே போற்றி. ஓம் லோக ரக்ஷனே போற்றி. வஜ்ர தேகனே போற்றி. வாரக நரசிம்மனே போற்றி. வரப்பிரகா மூர்த்தியே போற்றி. ஓம் வரத்யோக நரசிம்மனே போற்றி. ஓம் விளம்ப நரசிம்மனே போற்றி. வியாக்ர நரசிம்மனே போற்றி. ஓம் விஸ்வரூபனே போற்றி. ஓம் வீர விக்ரம நரசிம்மனே போற்றி. விஷ்ணு ரூபனே போற்றி. ஓம் வெற்றியருள் சிம்மனே போற்றி. இப்படி 108 தடவை இந்த நரசிம்ம நரசிம்ம போட்டால் நம்ம நினச்சதில் போற்றிய வணங்கி நம்ம இறையருள் கொண்டோம்னா கண்டிப்பாக நம்ம நினச்சதெல்லாம் நடக்குங்க. உங்களால் எவ்வளோ முடியுமோ அதை மட்டும் படிச்சுக்கோங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி. வாழ்க வளமுடன். லக்ஷ்மண நரசிம்ம அருள் உங்களுக்கு எல்லாத்துக்கும் கிடைக்கணும்னு சொல்லி கடவுளை வேண்டுகிறேன். வாழ்க வளமுடன்.